120 கோடி ரூபாய் வந்து தூத்துக்குடி சோழ தொழில லாஸ்ன்றாங்க, இன்னும் கூட இருக்கும். அந்த உப்பு தொழிலாளர்கள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அவங்களால வேற தொழிலுக்கு போக முடியாது. இப்படியான சிக்கல்கள் போக டோட்டலா வந்து அந்த சுற்றுப்புற சூழல் வந்து அங்க பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ பேரிடர் தான் இது. குறைந்தபட்சம் வந்து இதை மிகப்பெரிய பேரிடராக அறிவிக்கணும். இதுதான் வந்து உண்மையான கோரிக்கை. நிர்மலா சீதாராமன் இதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. அவர் கான்வென்ட் எஜுகேட்டட், ரொம்ப மேட்டுக்குடி. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கஷ்டங்கள் தெரிவதற்கு வழி இருக்கிற மாதிரி புரியல. அடிப்படையிலேயே வந்து அவங்க ஒரு துவேஷ அரசியல் தான் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு எதிரானவங்க. தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணி வரக்கூடாதுன்னு திருச்சி டெல்டாக்காரங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க எப்படி ஒரு டெல்டாவின் மகளாக இருக்க முடியும்? அவங்க முழுக்க முழுக்க வட இந்திய மேட்டுக்குடியின் பிரதிநிதி. அவங்க பேச்சு, உடல் மொழி எல்லாமே அதைத்தான் காட்டுது. இப்ப நிர்மலா சீதாராமனோட பிரஸ் மீட்ல இருக்கிற எல்லா பொய்யையும் வரிசையா சொல்லிட்டே வரோம். 2004 சுனாமி நான் தேசிய பேரிடரா நீங்க அறிவிச்சாங்களா அப்படின்னு மன்மோகன் சிங் அரசை குற்றம் சாட்டுறாரு. சட்டமே 2005 தாங்க வந்துச்சு மேடம், 2004 சுனாமியை பத்தி ஏன் பேசுறீங்க மேடம் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்குள்ள அடுத்த பொய்க்கு போயிடுறாங்க. இப்படி அவங்க வந்து அண்ணாமலை பாணி அரசியலா இல்ல அண்ணாமலை அவங்க பாணி அரசியலா ஏதோ ஒண்ணு. இந்த அதிரடி அரசியல்ல வந்து பொய்களுக்கு பஞ்சம் இல்லை. பாரதிய ஜனதா எப்பவுமே லாங் ரேஞ்ச் பிளான் வச்சிருப்பாங்க. 2026 தனித்த ஆட்சியை பிடிக்க முடியவில்லை, கூட்டணி ஆட்சிக்கு வர பார்ப்பார்கள். அப்ப 2031 என்னன்னு பார்ப்பாங்க. அப்போ திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சியை முற்றிலுமாக அழிக்கணும், இல்லைன்னா அவங்களோட பிடிக்கு கீழே கொண்டு வரணும், இன்னொரு கட்சியை பலவீனப்படுத்தணும். இப்ப ஆளுங்கட்சி திமுகவை பலவீனப்படுத்தணுங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. அண்ணாமலையின் கரம் கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு அரசியலுக்கு வர விரும்புகிறார்கள்ங்கிற எண்ணம் வெளிப்படையா தெரியுது. பாரதிய ஜனதா அவங்கள வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சர் முகமாக 2026 நிறுத்துவதற்கு முயற்சிக்கிறது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், ஒன்றிய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு 2:30 மணி போல தூத்துக்குடிக்கு போயிட்டு அங்க வெள்ள பாதிப்புகள், தூத்துக்குடி ஏர்போர்ட்டே மூழ்கி இருந்தது, இப்ப எல்லாம் வடிஞ்ச பிறகு போய் பார்க்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதன் மூலமா பாஜகவுக்கு என்ன கிடைக்கும், தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைக்கும், எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்றால் நிதி கிடைக்க வேண்டும், அதை தாண்டி வேறு வழி இல்லை. ஆனால் அப்படியான நிதியெல்லாம் விடுவிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அடிப்படையிலே வந்து இந்த பேரிடர் மேலாண்மையில் முக்கியமாக என்ன சொல்கிறார்கள் என்றால், உயிர் சேதம், பொருள் சேதம், சொத்து சேதம் போக சுற்றுப்புற சூழல் சீர்திருத்த முடியாத அளவுக்கு சேதம் அடைந்தாலும் அதை வந்து உள்ளூர் அரசால் செய்ய முடியாமல் போதலும், அதை நிவர்த்தி செய்ய முடியாமல் போதலும், இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பேரிடர் மேலாண்மை நிபுணர்கள் சொல்றாங்க. நம்ம பேரிடர் மேலாண்மை சட்டமும் சொல்லுது. இப்போ சுற்றுப்புற சூழல்னா என்ன, ஒவ்வொரு பகுதிக்கும் மாறுபடும். இப்போ தூத்துக்குடி, காயல்பட்டணம், அதை சுற்றியுள்ள பகுதிகள், அங்க வந்து சுற்றுப்புற சூழல் எதுன்னா கடல் நீர் தான்.
கடல் நீர் வந்து பூமிக்கடியில வந்து பூமிக்கடியில இருக்கிற கடல் நீரை மோட்டார்கள் மூலமா பம்ப் செய்து அதை வந்து பாத்தியில பாய்ச்சி சூரிய ஒளி மூலமா உப்பு தயாரித்தல். இந்த முறையில் தான் வந்து அங்க உப்பு தயாரிக்கப்படுகிறது. நான் வந்து தூத்துக்குடி ஸ்பிக் நிறுவனத்துல வேளாண்மை நிபுணராக பணியாற்றியவன் என்ற முறையில் வந்து இதை இவ்வளவு தெளிவா சொல்றேன். அப்போ உப்பு, உப்பு சார்ந்த பொருளாதாரம், உப்பு சார்ந்த சுற்றுப்புற சூழல், இதுதான் வந்து அங்க வாழ்க்கை முறைங்க. அப்போ அந்த வாழ்க்கை முறையில மாபெரும் மாறுதல் ஏற்பட்டுருச்சு. என்ன காரணம்னா, இவ்வளவு பெரிய மழை வெள்ளத்துல வந்து நன்னீர் பூமிக்கடியில ரொம்ப ஊடுருவிருச்சு. இப்போ நார்மலா ஒரு 3 HP 5 HP மோட்டரை வச்சு கீழே இருந்து தண்ணி இறைச்சி சலைன் வாட்டரை இறைச்சி உப்பு காய்ச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்போ வாய்ப்பு வரும்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா எந்த அளவுக்கு பூமியில தண்ணி ஊடுருவி இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த நன்னீரை காலி பண்றதுக்கு வழி இருக்கான விவசாயம் கிடையாது. இப்படி ஒரு சிக்கல்ல போய் அது சிக்குது. அப்போ ப்ராபப்ளி ஒரு 300 அடிக்கு கீழே தான் உப்பு தண்ணி இருக்கு, சலைன் வாட்டர் இருக்குன்னா சலைன் வாட்டரை சலைனிட்டி டெஸ்ட் பண்ணணும். அதாவது உப்பு சூரிய வெளிச்சத்துல காய்ச்சுற அளவுக்கு தண்ணியை அப்படியே திறந்து வெளியில போட்டு சூரியன் தான் வந்து உப்பு கொடுக்கணும் நமக்கு. அப்போ அந்த அளவுக்கு அந்த அந்த வாட்டர்ல வந்து உப்பு தன்மை இருக்கா, இதெல்லாம் வந்து நேஷனல் சால்ட் கார்பரேஷன் தான் டிசைட் பண்ண முடியும். மாநில அரசுகிட்ட, அது எந்த மாநில அரசுகிட்டே அதுக்கான வசதிகள்லாம் கிடையாது. இப்போ இதுவே கடல் தண்ணியை நேரா பாய்ச்சி பாத்தியில பாய்ச்சி உப்பு எடுக்கிற பல இடங்கள் இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அங்க வந்து இந்த பிரச்சனை வராது. தூத்துக்குடி சுத்தி இருக்கிற இடத்துல இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனை இப்போ. அப்போ அத எதிர்கால வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அந்த உப்பள முதலாளிகள் இப்பவே ஒரு 120 கோடி ரூபாய் வந்து உப்பள தொழில லாஸ்ன்றாங்க, இன்னும் கூட இருக்கும். அந்த உப்பு தொழிலாளர்கள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அவங்களால வேற தொழிலுக்கு போக முடியாது. இப்படியான சிக்கல்கள் போக டோட்டலா வந்து அந்த சுற்றுப்புற சூழல் வந்து அங்க பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ பேரிடர் தான் இது. குறைந்தபட்சம் வந்து இதை தேசிய பேரிடராக நீங்க அறிவிக்க முடியாட்டாலும் மத்திய அரசு கவனம் கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பேரிடராக அறிவிக்கணும். இதுதான் வந்து உண்மையான கோரிக்கை. நிர்மலா சீதாராமன் இதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. என்ன காரணம்னா, அவங்க இங்க படிச்ச தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொன்னாலும் அவங்க என்ன படிச்சாங்க, திருச்சியில வந்து படிச்சாங்க. அவர் கான்வென்ட் எஜுகேட்டட், ரொம்ப மேட்டுக்குடி. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கஷ்டங்கள் தெரிவதற்கு வழி இருக்கிற மாதிரி புரியல ஒண்ணு. ரெண்டாவது, அடிப்படையிலேயே வந்து அவங்க ஒரு துவேஷ அரசியல் தான் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கே எதிரானவங்க. நீங்க 2016 காலகட்டத்துல காவிரி தண்ணி திறந்து விடக்கூடாதுன்னு ஜெகதீஷ் ஷெட்டர் தலைமையில ஒரு குழு, கர்நாடக குழு வந்து அப்ப நீர்வளத்துறை அமைச்சர் உமாபாரதியை சந்திக்கும் போது அவங்களோட பிரதானமா இருந்தது யாருன்னா நிர்மலா சீதாராமன் தான்.
தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணி வரக்கூடாதுன்னு திருச்சி டெல்டாக்காரங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க எப்படி ஒரு டெல்டாவின் மகளாக இருக்க முடியும்? அவங்க முழுக்க முழுக்க வட இந்திய மேட்டுக்குடியின் பிரதிநிதி. அப்படிதான் அவங்களோட சுவாபம், அவங்க பேச்சு, உடல் மொழி எல்லாமே அதைத்தான் காட்டுது. ஆனாலும் அவங்க வந்து ஏன் தமிழ்நாட்டு மேல இவ்வளவு அக்கறை இருக்கிறதா காட்டிக்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா அவங்கள வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சர் முகமாக 2026 நிறுத்துவதற்கு முயற்சிக்கிறது என்பது பொதுவான பாரதிய ஜனதா நண்பர்களின் பார்வை, எனது பார்வையும் அதுதான்.
அவர்கள் கொடுக்கக்கூடியது இப்ப டெல்லியில உட்கார்ந்துட்டு தமிழ் பிரஸ் மீட் கொடுத்தது என்பதெல்லாம் ஒரு நீண்ட தொலைநோக்கு திட்டத்தை கொண்டதுனா அண்ணாமலை தான் இப்ப பதற வேண்டியவரா?
நிச்சயமாக அண்ணாமலை தான் கிளி அடிச்சு கிடக்கணும். என்ன காரணம்னா, அக்ரெசிவ் பாலிடிக்ஸ். அண்ணாமலை பல இடத்துல சொல்றது அதுதான், அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் பண்ணணும், தமிழ்நாட்டுல சும்மா வந்து ஏப்ப சோப்பையா பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஆவேச அரசியல், சாகச அரசியல் பண்ணணும். அது கரெக்ட் தான். அதுலதான் அண்ணாமலைக்கான பாப்புலாரிட்டியே வந்தது. பாப்புலாரிட்டியா நோட்டாரிட்டியாங்கிறது நான் உங்க யூகத்துக்கு விட்டுறேன். ஆனா அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது காரணம் அதிரடியா அவுத்து விடுறதுதான். பல நேரங்கள்ல அது வந்து உண்மைக்கு புறம்பானதா கூட இருக்கும். அதை பத்தி கவலைப்படாம அடுத்த அதிரடிக்கு போயிடுவாரு. நம்ம இதை வந்து அவர் சொன்னதை பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்குள்ள அடுத்த விஷயத்தை பொய்ன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல போய் சிக்கிடுவோம். அண்ணாமலை ஸ்டைல் இதுதான். நிர்மலாவோட ஸ்டைல அதுவா இருக்கு. அதான் அதோட சிக்கல். இப்ப நிர்மலா சீதாராமனோட பிரஸ் மீட்ல இருக்கிற எல்லா பொய்யையும் வரிசையா சொல்லிட்டே வரோம். 2004 சுனாமி நான் தேசிய பேரிடரா நீங்க அறிவிச்சீங்களேன்னு அறிவிச்சாங்களே அப்படின்னு மன்மோகன் சிங் அரசை குற்றம் சாட்டுறாரு. சட்டமே 2005 தாங்க வந்துச்சு மேடம், 2004 சுனாமியை பத்தி ஏன் பேசுறீங்க மேடம் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்குள்ள அடுத்த பொய்க்கு போயிடுறாங்க. இப்படி அவங்க வந்து அண்ணாமலை பாணி அரசியலா இல்ல அண்ணாமலை அவங்க பாணி அரசியலா ஏதோ ஒண்ணு. இந்த அதிரடி அரசியல்ல வந்து பொய்களுக்கு பஞ்சம் இல்லை, அது நல்லாவே தெரியுது. இதுக்கு முந்தையே வந்து நிர்மலா வந்து அதான் செஞ்சாங்க. பார்லிமெண்ட்ல அவங்க பேசும்போது மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் பற்றி பேசும்போது முக்கியமான விஷயம் என்னன்னா, மகளிர் இடஒதுக்கீடு கொடுக்கும் போது அதுல வந்து ஜாதிவாரி பிரதிநிதித்துவம் வேணும், பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒதுக்கீடு வேணுங்கிறது தான் அதுல பாயிண்டே. அப்படி இல்லைன்னா மேட்டுக்குடி பெண்கள் தான் அதுல வரப்போறாங்க, சாதாரண பெண்களுக்கு வாய்ப்பு இல்லாமலே போயிடும். அந்த விஷயத்தை அவங்க டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்ணாங்க? நீங்க பெண்களை மதித்தீர்களா? 1989 சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவுக்கு நடந்த அவமானம் என்ன, அதுக்கு பதில் சொல்லிட்டு இங்க இருந்து போங்க, அப்படி அக்ரெசிவா தான் பேசுனாங்க. நீங்க பழைய விஷயத்தை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். 89 நடந்த விஷயம், 89 சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அவமானப்படுத்தப்பட்டார். அதுக்கு பிறகு மக்கள் வந்து தேர்தல் எல்லாம் பதில் கொடுத்து முடிஞ்சாச்சு. அதுக்கு பிறகு பாரதிய ஜனதாவும் பல முறை வந்து திமுகவுடையும் கூட்டணி வச்சாச்சு, அதிமுகவுடையும் கூட்டணி வச்சாச்சு. ஆனாலும் 89 மேட்டரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷத்துக்கு பிறகு பார்லிமெண்ட்ல வந்து திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்யும் போது அவங்கள பார்த்து குரல் கொடுத்தாங்க.
இப்படி அவங்களோட ஸ்டைலுமே வந்து ஒரு அக்ரெசிவா பேசுறது. இன்னொன்னு, அவங்க வந்து ஒரு காஸ்ட் நியூட்ரல் ஆகிறாங்க. இப்ப அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே இடத்துல ஜீவிக்க முடியாது. முதல்ல இருந்தே நம்ம சொல்றது அதுதான். ஒரே ஓட்டு வங்கி, ஒரே இனம், அது ரெண்டு தலைவர்களும் ஒரு கூட்டணியில ஜீவிக்க முடியாது. ஆனா நிர்மலா வந்தா அதிமுக கூட்டணி வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம எப்பவுமே உற்று நோக்கணும். 2024 தேர்தலில் அதிமுக எதிர்பார்த்த அளவு வெற்றி அடையலைன்னு வச்சுக்குவோம். அவங்க ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க, ஒரு 25% ஓட்டு, 30% ஓட்டு, ஒரு 4-5 சீட்டு, ஏதோ ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல. எதுவுமே இல்லாம படுதோல்வின்னு வச்சா அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய உட்கட்சி குழப்பம் ஏற்படும். ஏற்கனவே அங்க பாரதிய ஜனதா ஆதரவாளர்கள் இருக்காங்க, பிஜேபி கூட்டணியோட தான் தொடரணும்னு. பிஜேபிலேயே அதிமுக ஆதரவாளர்கள் இருக்காங்க. இப்ப உதாரணமா சவுத் மெட்ராஸ்ல நிர்மலா நாளைக்கு நிக்கிறதா வச்சுக்கோங்க. சவுத் மெட்ராஸ்ல வந்து எப்படி அவங்க அதிமுக ஓட்டு இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்? நாகர்கோயிலே வந்து திமுக, இடதுசாரிகள், காங்கிரஸ் ஓட்டு வங்கியை தாண்டி பொன்னார் எப்படி தனியா ஜெயிக்க முடியும்? Not possible. அது அவங்களுக்கே தெரியும். அப்ப அதிமுக ஓட்டு தேவை. அதிமுகவுக்கும் பல இடங்கள்ல பாரதிய ஜனதா ஓட்டு தேவைப்படும். ஆனா இப்போதைக்கு வந்து கூட்டணி இல்லைங்கிற முடிவுல இருக்கு அதிமுக 2024 தேர்தலில். 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒருவேளை பிஜேபி இன்னைக்கு கூட ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. பிஜேபி வந்து கிட்டத்தட்ட 280 290 இடங்களை வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட 200 220 இடங்கள்ல வெற்றி பெறுங்கிற மாதிரி ஒரு முதற்கட்ட சர்வேன்னு போட்டிருக்காங்க. மாறும் இது. ஏன்னா இந்தியா கூட்டணியில இன்னைக்கு நிதிஷ்குமார் வந்து நான் எந்த பதவிக்கும் ஆசைப்படலை, நான் போட்டி போடலை, நான் பிரதமர் வேட்பாளர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் அவரோட கட்சியோட கூட்டத்தை டெல்லியில வச்சிருக்காரு. அதுல வந்து அவர் மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட போறாரு. ஆனால் அதுல வந்து எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் அதுக்கு அழைச்சிருக்கிறார். இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை அழைச்சிருக்கிறாரு. இந்தியா கூட்டணி அந்த பழைய ஒரு 3 மாசம் ஒரு டீப் கோமால இருந்துச்சு, அதுல இருந்து அது விடுபட்டுருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். மல்லிகார்ஜுன கார்கேயை பிரதமர் வேட்பாளராக ப்ரொபோஸ் பண்றாங்க. இப்படி பல மாறுதல்கள் அதுல ஏற்படும் போது பிஜேபி ஸ்ட்ராட்டஜியா என்ன சொல்லுது? 50% ஓட்டு வாங்கணும், இதுதான் நம்ம இலக்கு. பாரதிய ஜனதா உள்ளரங்க கூட்டத்துல பிரதமர் மோடி அதை வெளிப்படையாவே சொல்றாரு. 50% ஆவரேஜ் ஓட்டு எப்படி வாங்குறதுங்கிறதுக்கு வழி என்ன? இந்து ஓட்டு வங்கியை வந்து 80% உயர்த்தணும். நம்மளோட கோர் ஓட் பேங்க் இந்து ஓட்டு வங்கி தாங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க. அதை 80% உயர்த்தணும். இந்தியாவில் இருக்கிற 100 இந்துக்கள்ல 80 பேர் பாரதிய ஜனதாவை ஆதரித்தால் நமக்கு வந்து சராசரி 50 வரும். அதாவது ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்தும் போது பாரதிய ஜனதா ஓட்டு வங்கி 38 40 இருந்தா நம்ம தோத்து போயிடுவோம்னு அவங்களுக்கு தெரியுது.
ஏன்னா ஜஸ்ட் ஒரு 42-44% ஓட்டு இருந்தாலே ஜெயிச்சிடலாம் இந்தியா கூட்டணி. அதுக்கு மாற்றாக அவர்கள் வந்து இதை முன்வைக்கிறார்கள். டிசம்பர் 30ஆம் தேதி அயோத்தி ஏர்போர்ட் திறப்பு விழாவுக்கு வந்து பிரதமர் போறாரு. அது ஒரு சின்ன ஊர்ல, ஒரு தஞ்சாவூர் மாதிரியான ஊர் கூட கிடையாதுங்க. அது ஒரு நாளைக்கு ஒரு பிளைட்டு இல்ல வாரத்துக்கு 4 பிளைட் விட்டு ஆச்சரியம். அந்த ஏர்போர்ட் திறப்பு விழாவுக்கு பிரதமர் போறாரு. அடுத்த ஒரு 20 நாள்ல ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அதே ஊருக்கு போறாரு. அப்ப எந்த அளவுக்கு அந்த ரேலி ஏற்பாடு பண்ணியிருக்காரு, பெரிய ரேலி, ஏதோ கிலோமீட்டர் கணக்குல அது போக போகுதுன்றாங்க.
ஒரு ரேலி ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஒரு ரேலி ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
அப்போ அவங்க அந்த ஓட் பேங்கை மெயின்டைன் பண்ணும்போது பாரதிய ஜனதா எப்பவுமே லாங் ரேஞ்ச் பிளான் வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட லாங் ரேஞ்ச் பிளான் திராவிட பூமியில எப்படியாவது வந்து கூட்டணி ஆட்சிக்குள்ளேயாவது உள்ள வந்துடணுங்கிறது தான். இப்போ 2026ல தனித்த ஆட்சியை பிடிக்க முடியவில்லை, கூட்டணி ஆட்சிக்கு வர பார்ப்பார்கள். அப்ப 2031ல என்னன்னு பார்ப்பாங்க. அப்போ திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சியை முற்றிலுமாக அழிக்கணும், இல்லைன்னா அவங்களோட பிடிக்கு கீழே கொண்டு வரணும், இன்னொரு கட்சியை பலவீனப்படுத்தணும். அப்ப ஆளுங்கட்சி திமுகவை பலவீனப்படுத்தணுங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. இடி அலுவலர் மேல வழக்கு, டிவிஎஸ்சி வழக்கு தொடர்ந்து வழக்கு நடக்கு. அவரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. பல இடி ஆபீசர்ஸ் பேர் அதுல இருக்கு. அதெல்லாம் வந்து கோர்ட்ல வந்து இவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு நமக்கு தெரியல. இப்ப திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வழக்கு இது குறித்து வந்து டிவிஎஸ்சி பேர்ல இடி பதிவு செய்திருக்கிற வழக்கு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா டெல்லிக்கு மாத்திட்டாங்க. இன்னைக்கு டெல்லிக்கு அப்ப மாத்திட்டாங்கன்னா டெல்லிக்கு வந்து நம்ம டிவிஎஸ்சி ஆபீசர்ஸ் விசாரணைக்கு போக வேண்டியது வரும். அப்போ தமிழ்நாடு வெர்சஸ் டெல்லிங்கிற அளவுக்கு இந்த ஃபைட்டை கொண்டு போயாச்சு. அப்போ அக்ரஸிவாக பேசக்கூடியவர் அண்ணாமலை. ஆனா அவருக்கு வந்து ஆல் இந்தியா ஃபேஸ் கிடையாது. அக்ரஸிவாக பேசக்கூடியவர் நிர்மலா சீதாராமன். அவருக்கு ஆல் இந்தியா ஃபேஸ் இருக்கு. ஒரு பெண், அகில இந்திய அளவுல ஓட்டு வங்கி உள்ள ஒரு பிரதானமான மேட்டுக்குடியின் பிரதிநிதி. இப்படி நீங்க இந்த பாலிடிக்ஸை பாருங்க, உங்களுக்கு இது புரியும்.
நீங்க சொல்றது நல்லா புரிஞ்சுக்க முடியுது சார். பல டாட்ஸ் அங்க நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா திரு இலகணேசன் அவர்களுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டில் அந்த சமூகத்திலிருந்து, பிராமண சமூகத்திலிருந்து ஒருவரை தலைவராக கூட ஆக்காம தானே அவங்க சோசியல் இன்ஜினியரிங்கை நகர்த்தினாங்க. பட் அதை தாண்டி முதல்வர் வேட்பாளராகவே ஒருவரை நிறுத்தும் போது அப்கோர்ஸ் அவங்க பெண்ணுன்னு கிளைம் பண்ணுவாங்க, வெளிநாட்டுல படிச்சுவாங்கலாம் கிளைம் பண்ணுவாங்கனாலும் தமிழ்நாடு அரசியலே அது சரியாகாத போது நீங்க தேசிய முகத்துல அறிமுகமானவங்கன்னு உள்ள கொண்டு வந்து அந்த ப்ராசஸ் இன்கல்கேட் ஆகி ஜெல்லாக டைம் எடுக்கும்ல, அந்த ரிஸ்க் எடுப்பாங்களா தமிழ்நாட்டுல?
ஜெல்லாக டைம் எடுக்கும். அதுக்குதான் அவங்க வந்து 2031க்கு தானே முயற்சி பண்ணுவாங்க. சரி, கூட்டணி இல்லாம பாரதிய ஜனதாவால எம்பி தேர்தலில் வெற்றியெல்லாம் பெற முடியாதுங்க. அது எல்லாருக்கும் தெரியும். என்ன எவ்வளவுதான் நீங்க முயற்சி பண்ணாலும் அவங்களோட ஓட்டு வங்கியை 15% உயர்த்தலாம். அதை தாண்டி எப்படி உயர்த்த முடியும்? அதே மாதிரி அதிமுகவுக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
அவர்களுக்கு ரொம்ப செல்வாக்குள்ள தொகுதிகளில் ஒரு சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கலாம். மற்றபடி இன்னைய தேதிக்கு அவன் பூவை ஜெகனோட கட்சி மட்டும்தான் அங்க கூட்டணியில இருக்கு. பாமகவோ பிற கட்சிகளோ எல்லாமே மதில் மேல் பூனைகளா இருக்கு. தேமுதிக கூட வாயை திறக்க மாட்டேங்குது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி கட்சிகள் அவங்க கிட்ட 40% ஓட்டு குறைந்தபட்சம் இருக்கு. அதை எதிர்த்து 60% ஓட்டையோ 50% ஓட்டையோ திரட்டக்கூடிய வலிமை யாருக்குமே இல்லை. அப்போ திமுக கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது மிக அதிகம். இது வெளிப்படையா பச்சையா தெரிகிற உண்மைதான். இந்த கணக்கு வந்து பிஜேபிக்கு தெரியாம இருக்காது, அதிமுகவுக்கு தெரியாம இருக்காது. ஆனாலும் அதிமுக பிஜேபி கூட்டணி 2024க்கு இல்லைங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. அப்ப 2026க்கு 2024ல ஒருவேளை பிஜேபி 225 சீட்டு 230 சீட்டு ஜெயிச்சு ஆந்திராவோட அனுகிரகம், ஒரிசாவோட தயவு, இப்படி சிறிய சிறிய மாநில கட்சிகளை எல்லாம் உள்ள இழுத்து ஒரு கூட்டணி அரசு அமைத்தால், பாலிடிக்ஸ் தானே, எதுனாலும் சாத்தியம் தானே. அப்படி கூட்டணி அரசு அமைத்தால் அதிமுக அந்த ஒரு 3 எம்பி தான் வச்சிருந்தாங்கன்னா அந்த கூட்டணிக்குள்ள அது போக நினைக்கும். ஏன்னா ஒரு எம்பி வச்சிருந்தவங்களுக்கு எல்லாம் அங்க வந்து மந்திரி ஃபுல் மெஜாரிட்டி இருக்கும்போதே மந்திரி பதவி கொடுத்திருக்காரு மோடி. அப்ப அதிமுகவுக்கும் வேற வழி கிடையாது. கட்சிங்கிறது வந்து நீங்க கட்சியை காப்பாத்தி ஆகணும்ல, கட்சியை விட்டுட்டு போக முடியாதுல்ல. யாரா இருந்தாலும் எந்த அரசியல்வாதிக்கும், அரசியல்வாதிக்கு ரெண்டே கண்ணு தாங்க, ஒண்ணு பதவி, இன்னொன்னு கண்ணு. பதவிங்கிற கண்ணு போகும் வரும், ஆனா கட்சிங்கிற கண்ணு போகவே கூடாது. அந்த இடத்துல அவங்க உஷாரா இருப்பாங்க. அப்போ நீங்க சொல்ற மேட்டுக்குடி பிராமண இனத்தை சேர்ந்த ஒரு பெண் அவங்க தமிழ்நாடு ஏத்துக்கிடுமா? இந்த கேள்விக்கான விடை ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டப்ப ஏன் இப்ப ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த விடையாக இருக்கும்.
கண்டிப்பா சார். ஏன்னா இப்ப தமிழிசையும் கூட அவங்க ஆளுநரான பிறகும் அங்க போறாங்கன்னா அவங்களுக்கான ஓட் பேங்க் அங்க இருக்கிறது. ஓரளவுக்கு ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் அவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு அங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி அல்லது அங்க நம்ம தென் தமிழகம்னு எடுத்துக்கலாம். அங்க இருக்கிறத திரும்ப ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேலை. ஏன்னா அந்த வெள்ளத்திற்கு பிறகு பெரிய அதிருப்தி இருக்கிறது, இவங்களும் பணம் பத்தலைங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு கவுண்டர் மெஷரா அல்லது ஒரு பேலன்ஸ் பண்றதுக்காக போனதை நம்ம எடுத்துக்கலாமா ஃபுல் முழு வீச்சுல?
தமிழிசையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து தெலுங்கானா ஆளுநர் பதவி இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா 1.5 வருஷம் 1.25 வருஷம் இருக்கும். அதுவும் பிஜேபி ஆட்சிக்கு வரணும், வந்தால் தான் அந்த ஃபுல் டேர்ம் கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரணும் அப்படிங்கிறதா அவங்க எண்ணமா தெரியுது. பாண்டிச்சேரி கூடுதல் பொறுப்பு தான், எப்பனாலும் அதை எடுக்கப்படலாம். அப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரணும்னா அவங்களுக்கான சாய்ஸ் திருநெல்வேலியில நிக்கலாம், இல்லை தூத்துக்குடியில நிக்கலாம். தூத்துக்குடியில நின்னா ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா கனிமொழியோட போட்டி. திருநெல்வேலியில நிக்கலாம், ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து அவர் லோக்கல் எம்எல்ஏவா இருக்காரு. திருநெல்வேலியிலையும் பிஜேபிக்கான கொஞ்சம் ஓட்டு வங்கி இருக்கு. அப்ப திருநெல்வேலியில நிக்கணும் அப்படின்னா அதிமுகவோட ஒரு மறைமுக ஒப்பந்தத்துக்கு போகணும். அதாவது அதிமுக அங்க வந்து ஒரு பலவீனமான கேண்டிடேட் போடணும், அப்படி இல்லைன்னா கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கணும்.
இப்படிதான் வழக்கமா செய்யறது, இப்படிதான். அதாவது கூட்டணியில வந்து வெளிப்படையா தெரிகிற கூட்டணி ஒண்ணு, மறைமுகமா பல கூட்டணிகள் ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கும். எதிர்கால நன்மைகளை எல்லாம் கணக்குல கொண்டு மறைமுகமா பல கூட்டணி ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கும். ஏன்னா ஏராளமான கூட்டணி உடைதலையும் பார்த்திருக்கிறேன், உருவாதலையும் பார்த்திருக்கிறேன். அது ஒரு கண்டிப்பா மறைமுக கூட்டணி இருக்கும். அப்படின்னா நம்ம வெற்றி பெறலாங்கிற ஒரு கணக்கு வந்து தமிழிசைக்கு இருக்கும். அப்ப திருநெல்வேலி தமிழிசைக்குன்னா சவுத் மெட்ராஸை கொண்டு வந்து நிர்மலாவை நிறுத்தணும்னா ஜெயக்குமார் தான் அதை கடுமையா எதிர்க்கிறவர். பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் தான் எப்பவுமே. அவர் எல்லாத்துக்கும் முந்தி முதல்ல சொல்லிடுவாரு, அதெல்லாம் இன்னைக்கும் கிடையாது, நாளைக்கும் கிடையாது, நாளை கழிச்சு கிடையாது, எந்த காலத்துலயும் கிடையாது, பாரதிய ஜனதாவோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு எடப்பாடியோட வேகமா சொல்றது நம்மால் ஜெயக்குமார் தான். என்ன காரணம்னா சவுத் மெட்ராஸ்ல குறி வச்சா அவர் மகனுக்கு ஆபத்து. ஸோ எல்லாருக்கும் அவங்கவுங்க கணக்கு தான், வெற்றி பெறணுங்கிற கணக்கு தான். எதுக்கு பிஜேபியில இருக்கிற சில லீடர்ஸ் வந்து அதிமுகவோட இன்னமும் பாசம் காட்டுறாங்க? அதிமுக ஓட்டு இருந்தாதான் ஜெயிக்க முடியுங்கிற கணக்கு தான். அதிமுகலையும் அந்த மாதிரி இருக்கதான் செய்யறாங்க. ஏன்னா ஒருவேளை பிஜேபி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா நமக்கு ஏதாவது வழக்கு கிழக்கு வராம இருக்கணுமே, இடி நம்ம வீட்டு கதவை தட்டாம இருக்கணுமேங்கிற அந்த கணக்கு தான். ஆக இதெல்லாமே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பேசிஸ்ல தான் இது ஓடிட்டு இருக்கு. அப்போ தமிழிசை திருநெல்வேலியில நிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நிற்க விரும்புகிறார்கள்ங்கிற எண்ணம் வந்து வெளிப்படையா தெரியுது. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு அரசியலுக்கு வர விரும்புகிறார்கள்ங்கிற எண்ணம் வெளிப்படையா தெரியுது. முதலமைச்சர் முகமாக மாறுவார்களா 2026ல, அதெல்லாம் நம்மளோட யூகம்தான். ஆனால் தமிழ்நாடு அரசியலுக்குள்ள வந்து நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கு இடையில பிரச்சனை உச்சகட்டத்துல இருந்தப்ப அந்த பெரியார் சர்ச்சை, அப்புறம் வந்து அண்ணா மீதான விமர்சனம், ஜெயலலிதா மீதான விமர்சனத்துல உச்சகட்டத்துல இருந்தப்ப நிர்மலா சீதாராமன் தான் இங்க வரதா இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா அண்ணாமலையை கூப்பிட்டு விசாரிச்சதெல்லாமே அவங்க தான். ஆனா அதுக்கு பிறகு மீண்டும் அண்ணாமலைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கிடைச்சது. என்ன காரணம்னா அவரோட ஞான குருக்கள்லாம் வந்து சந்தோஷ் மாதிரியானவர்களுக்கு பெரிய பலம் இருந்துச்சு தேசிய அரசியல்ல. இப்ப அந்த பலம் அவர்களிடம் இல்லை. கர்நாடக மாநிலத்துல பிஜேபி தலைவரா வேற ஆளை போட்டாச்சு. அவர் வந்து இதை ஆதரிக்கவே இல்லை, சந்தோஷோட ஆதிக்கத்தை எல்லாம் அவர் ஆதரிக்கவே இல்லை. இவரோட ஃப்ரெண்டு தேஜஸ்வி அவருக்கு வந்து சுத்தமா அவர் ஃபியூஸ் பிடுங்கின பல்ப் ஆயிட்டாரு. எனவே அண்ணாமலையின் கரம் கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கிறது. இயல்பாக நிர்மலாவின் கரம் ஓங்குகிறது என்பதுதான் எனது பார்வை.
இந்த இடத்துல அதிமுக இந்த மழை வெள்ளம் சார்ந்த விஷயங்களை திமுகவை நிச்சயமா கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நிதி பேரிடர் இவங்களும் களத்துல போய் பார்த்திருக்கிறாங்க, கூட வரணும் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாட்டுக்கான குரலா ஒலிக்காம திரும்ப வலியுறுத்தல் அப்படின்னா அது அதிமுகவுக்கும் பின்னடைவா மாறாத இந்த விஷயத்துல மாநில நலன் சார்ந்தானே யோசிக்கணும். நிறைவா
கண்டிப்பாக மாநில நலன் சார்ந்தா யோசிக்கணுங்க. அதிமுகவும் நிதியெல்லாம் கேட்டு ரொம்ப வலியுறுத்தணும். தீர்மானங்கள்ல அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறதா தான் சொல்றாங்க. என்னுடைய நண்பர்கள் அப்படித்தான் சொல்றாங்க. அதாவது இதுல பிஜேபியோட எந்த உறவும் இருக்கக்கூடாது என்பதுல ஒரு குரூப் உறுதியா இருக்கு. அந்த குரூப்ல முக்கிய தலகத்தர்கள் நமக்கெல்லாம் தெரிந்த ஜெயக்குமார், சி வி சண்முகம் போன்றவர்கள் தான். ஒரு குரூப் வந்து மதில் மேல் பூனையா இருக்கு. அதெல்லாம் வந்து மணி குரூப், தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் வந்து மதில் மேல் பூனை குரூப்.
அப்போ இதுல எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் அரவணைச்சு செல்ல வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்காரு. ஜெயலலிதாவா இருந்தா ஓங்கி அடிச்சு போயிடுவாங்க. பிஜேபி கூட்டணி முதல் முதல்ல உருவான அந்த காலம் நல்ல ஞாபகம் இருக்குங்க, 98. ஒரு நாள் எங்க ஆபீஸ்க்கு போன் வந்துச்சு, மேடம் வர சொன்னாங்க. போனா எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, பெரிய பெரிய பிக் விக்ஸ் எல்லாம், முக்கியமானவர் சேடப்பட்டி முத்தையா, நாவலர் எல்லாரும். இவங்க வாங்க உட்காருங்க, ஷியாம் இந்த மாதிரி பிஜேபியோட கூட்டணி அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னாங்க. அப்படிங்கிற கேள்வி அவங்க கேட்கறாங்க. நான் வந்து சொன்னா மேடம் அதுல பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்குன்னு. அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. எந்த மைனஸும் கிடையாதுங்க, எல்லாமே பிளஸ் தான், நீங்க போங்கன்ட்டாங்க. அவ்வளவுதான். டிஸ்கஷன் கூப்பிட்டு அவங்க கருத்துக்கு நம்ம சரின்னு சொல்லலை, இல்ல மாற்று கருத்து சொல்ல போறோம், அதை மிச்சவங்க எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்கன்னு அவங்க உணர்ந்த உடனே அங்கிருந்தே உடனடியாக அனுப்பிட்டாங்க. இது என்னன்னா தலைவர்களே அப்படிதான். நீங்க வந்து அவங்க வந்து கருத்து கேட்கிற மாதிரி தோணுமே தவிர அவங்க கருத்துக்கு ஒத்திசைவாக நம்ம கருத்து சொன்னா மட்டும்தான் அங்க நம்ம ஜீவிக்க முடியும். நம்ம வந்து இண்டிபெண்டாவோ இல்லைன்னா வந்து நல்லது கெட்டதை எடுத்து சொல்றதாவோ கருத்து சொன்னோம்னா அந்த ராஜசபையில நமக்கு இடம் கிடையாது. ராஜ சிந்தனையோடு நீங்க ஒத்து போகணும். ஒரு 5-6 நாள் கழிச்சு சேடப்பட்டி முத்தையாட்ட கேட்டாரு, அந்த அம்மா முடிவு பண்ணிட்டாங்க, அவங்க முடிவுக்கு வந்து சரின்னு சொல்றவங்கள தானே அவங்க பேச்சை தானே கேட்பாங்க, நீங்க எதுக்கு முந்திக்கிட்டு பிளஸ் மைனஸ்ன்னு கணக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னாரு. இல்லைன்னா அதுல பல மைனஸ் பாயிண்ட் இருக்குன்னா பிஜேபியை பத்தி எனக்கு நல்லா தெரியும், பிற்காலத்துல நீங்க பாருங்க அப்படின்னா. அதை பத்தி எல்லாம் இப்ப பேசி என்னங்க பிரயோஜனம் அப்படின்ட்டாரு. இது எதுக்காக சொல்றேன், இது 98ல நடந்த விஷயங்க. 98ல ஒரு ப்ராபுலி 97 கடைசியில நடந்த விஷயம். இந்த தேதிக்கு எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரு கூட்டணின்னு வரும்போது தலைவர்கள் மனசுல ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க, அதை வந்து அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. அந்த they will keep very close, they will play very close to their chest. அது தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். கடைசி நேரத்துல கலைஞர் அப்படிதான், நேரம் அவர் மனசுக்குள்ள ஒண்ணு வச்சிருப்பாரு, அதுக்கு தான் அவர் பிளே பண்ணுவாரே தவிர மற்றவங்ககிட்ட கருத்து கேட்கறதெல்லாம் வந்து அதெல்லாமே சும்மா ஒரு ஜனநாயக மரபுக்காக கேட்கிற கருத்து தானே தவிர அதெல்லாம் யாரும் ஏத்துக்கிறதே இல்லை. கலைஞரே அடிக்கடி சொல்லுவார், யோ இலவசமா கிடைக்கிறதே ஆலோசனை ஒண்ணுதாயா அப்படிம்பாரு. அது ஆலோசனை எல்லாமே இலவசம் தாங்கிறது அவருக்கு தெளிவாவே தெரியும். ஆக பல அதிரடிகள் காத்திருக்கின்றன. முக்கிய அதிரடி என்பது நிர்மலா சீதாராமன் துறையின் அவருக்கு கீழே இருக்கிற ஈடிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலான போர். இது அன்டிக்ளேர்டு வார், இது நடந்துட்டு இருக்கிறது. தமிழ்நாடு அரசோட ஒரு துறை, மத்திய அரசோட ஒரு துறை, ரெண்டும் மோதுது, டைரக்டா மோதுது. அப்ப நிர்மலா சீதாராமன் இங்க வராங்க, அவங்க நிதியமைச்சர், இதெல்லாம் சேர்த்து நம்ம கணக்கு. அதே நேரத்துல வந்து தமிழ்நாடு அரசியல்ல ஆர்வம் காட்டுறாங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து கணக்கு போட்டு பார்க்கும்போது வரவிருக்கிற ஆண்டுல வந்து எந்த பரபரப்புக்கும் பஞ்சம் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். விரிவான ஒரு பார்வை, பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இணைந்து உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் மற்றும் அனுபவங்கள், அந்த கள அனுபவங்களிலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.